ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் அமாவாசை விரத படையல் என்னென்ன செஞ்சுருக்கேன்னு சொல்லி காட்டுறேன் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தயிர், இலைக்கு பருப்பு. இது வந்து ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் வறுவல். வாழைக்காய் வறுவல் சூப்பராக இருக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு செஞ்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது பரங்கிக்காய் பொரியல், இது அவுத்திக்கீரை பொரியல், இது கொத்தரங்காய் பொரியல், சூப்பரான பூசணிக்காய், கத்திரிக்காய், கேரட், பீன்ஸ், அப்புறம் என்னது வாழைக்காய் கொஞ்சம், இதெல்லாம் போட்டு ஒரு கதம்ப சாம்பார். அடுத்தது சுட சுட சாதம். அவ்வளோதாங்க இன்றைக்கி அமாவாசை ஸ்பெஷல் இதுதான் எங்கள் வீட்டில். Okay, bye.